இன்றைக்கி தோட்டத்தில் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளரிக்காய், இது வந்து தயிர் பச்சடி பண்ணுறதுக்கு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பண்ணால், அதனால் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெறுமனே நல்லா வெட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் ஒரு நாள் பருப்போடு போட்டு வைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சொரக்காய் வந்து சொரக்காய் ஜூஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி காலையில் சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் முள்ளங்கியை வச்சு நாளைக்கு ஒரு சாம்பார் சாதம் ஒன் பாட் ரெசிபியாக பண்ணிடலான்ட்டு நினச்சிருக்கிறேன். வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து வாழைக்காய் பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும் தான். கத்திரிக்காய், மிளகா ஒரு 4 மிளகா தான் எடுத்துகிட்டு வந்தேன், மறந்துட்டேன் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அப்புறம் நார்த்தங்காயில் தான் ஊறுகாய் போட்டிருக்கிறேன். பழத்தில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு பழம் விழுந்து கிடந்தது, பழத்துலேயும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, தேங்காய் வந்து ஒரு 3 தேங்காய் அது மாதிரி கீழே விழுந்துருந்தது, எடுத்துகிட்டு வந்தேன். இவ்வளோ தாங்க இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தது தோட்டத்திலேருந்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.